இல்லை. இனிமே நாங்க கவலை ஏதும் இல்ல. அது எப்படி வரும்?
அதை மறந்துட்டேனே, என்ன ஞாபகம் இல்லை.
கவலை ஏதும் இல்லை. ஒரு நாளாச்சு ரொம்ப பிடிக்கும்.
கவலை
சோட்டா பீமா, ஜேகேக்கு சோட்டா பீமா டாடி.
ஜேகே வண்டியா வண்டியா வண்டியா?
ஏ ஜேகே சொல்லு, கவலை ஏதும் இல்லை அந்த பாட்டு சொல்லு, ரெண்டு போடுக்கல.
ஜேகே ஜாக்கி சான் பிடிக்கும். அப்புறமா இந்த டிராகன் பூஸ்டர் பிடிக்கும் எனக்கு.
ஆ அக்கும் டாட்டா, கவலை ஏதும் இல்லை, பயமும் இல்லை, அக்கும் மாமா டாட்டா.
பவர் ஆ
அவ்வளவுதான், மறந்து போச்சு.
அக்கும் என்ன டாட்டா.
அருமையான அருமையான காலம், என்ன ஒரு அருமையான காலம்.
அதேதான் அதேதான். டிராகன் பூஸ்டர் அதிகமா பார்ப்பேன்.
அதேதான் அதேதான்.
பவர் ரேஞ்சர் தான் நிறைய பார்ப்பேன். எஸ்பிடி, மிஸ்டிக் ஃபோர்ஸு இதெல்லாம் நிறைய பொம்மை பொம்மைங்க தான் எனக்கு பிடிக்கும். கார்ட்டூன் தான் பிடிக்கும்.
ஓ, Tom and Jerry, Chhota Bheema, Alex Alex brother.
Chhota Bheem மட்டும் எனக்கு பிடிக்காது. சோட்டா பீம்
ஏண்டா தினேஷ் டேஷ் வெளில போடாடே. கோவை எதுவும் இல்லை, ம் கவலை ஏதும் இல்லை, தொல்லை இல்லை, வா
கவலை ஏதும் இல்லை இனிமே.
தொல்லையும் ஏதும் இல்லையா, வாழவே ரொம்ப கூலாடி செம்ம தூள். Thank you Karthi. அந்த அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இவங்களுக்கும் நாங்க காலையில எந்திரிச்சிட்டு ஆஹ் உட்காந்து அதை பார்த்துக்கிட்டு இருப்போம். நான் ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நான் இன்னைக்கு ரொம்ப மிஸ் பண்றேன். யூடியூப்ல பார்த்தா கூட என்னதான் இருந்தாலும். ஹாய் வாங்க பிரதர் அபி, ஆதி தேவதை பிரதர் வணக்கம். ராம் சாப்பிட்டியா? ராம் எப்படி இருக்க ராம்?
ராம் ராம் பொண்ணு இல்லை, போயிட்டு வா.
பிரியா இருக்கு உள்ளதான், பிரியா பொண்ணு தானே, நான் எப்படி சொல்லிட்டேன். ஜாக்கி சான் இவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. ஆக்சுவலா நான் என்ன பார்ப்பேன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சுட்டி டிவில லிட்டில் கிருஷ்ணா ரொம்ப பிடிக்கும். நான் அதுதான் பார்ப்பேன். என் கூட பார்த்துட்டு இவங்களும் பார்ப்பாங்க. பின்றீங்களே கார்த்திக், பின்றீங்களேவா.
எனக்கு பவர் ரேஞ்சர் தான் பிடிக்கும்.
பவர் ரேஞ்சர்ல உனக்கு என்ன பிடிக்கும் டாடி?
ஜெட்டெக்ஸ்ல ஜெட்டி போட்டுன்னு பார்த்தேன். அந்த டைம்
ஏன்பா விக்டர் உன்னை பார்க்க சொன்னாரு? Chhota Bheem, Jackie Chan, Motu Patlu,
amount பட்லும் பிடிக்காது.
Tom and Jerry my favourite.
அது காரணம் அந்த அந்த சொட்டை
அக்கா எனக்கு ஸ்பேனர் வைக்கணுமா? வேலவன், ஒரு ஐடியில நிறைய ஸ்பேனர் வரக்கூடாதுப்பா, வரக்கூடாதுப்பா. யூடியூப்ல இருந்து மெயில் அனுப்புறாங்கப்பா. வந்துட்டான் இங்க ஒருத்தவன், அவனை பிளாக் அடிக்கும்.
நான் செய்கிறேன். எவன் செய்தால் என்ன செய்யாது. கே கே போடா, இருக்கிறதே ஆறு வியூஸ், அதுல வந்துடுறீங்கடா. டேஷ். எனக்கு Dora Bujji and Tom and Jerry favourite cartoon. சாப்பிட்ட ராம், சாம்பார் சாதம் ராம். நீ என்ன சாப்பிட்ட? ஜேகே இருக்கியா? அதுக்குள்ள லிங்க் அனுப்ப போயிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த இது டீமன் குமார் லிங்க் அனுப்ப போயிருப்பா அவரு இன்ஸ்டால.
ஜேகே ஜேகே வெளியே வா.
அப்படியா? Thank you so much அவருக்கு. பிக்க கிட்ட சொல்லிடுங்க சிஸ்டர். வாங்க சதீஷ்குமார் பிரதர், வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ராம் தோசை சாப்பிட்டேன். இன்னைக்கு டே எப்படி போச்சு ராம்? நல்லா போச்சா? லைக் போடலாம், லைக் போடுங்க.
நேற்று ஜேகே ஜேகே கூவின்னு இருந்த நீ லைவ்ல ஆக்க காணும்.
ஜேகே இருக்கியா? ஜேகே மாட்டாட அந்த வந்துட்டாரு. பிரியா பிரியா வந்துச்சு.
பிரியா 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 வந்துட்டியா?
கார்த்திக் அண்ட் சௌத்ரி வாங்க.
ஆ எஸ்பிடி பவர் ரேஞ்சர் இல்ல, எஸ்பிடி எமர்ஜென்சி.
உங்கள் சுமி சதீஷ் ஐடிக்கு வந்துடுறீங்களா? உங்கள் சுமி சதீஷ் வாங்க.
எஸ்பிடி பிடிக்கும், மிஸ்டிக் ஃபோர்ஸ் பிடிக்கும், டைலாக் ஸ்டாண்டர்ட் பிடிக்கும், அப்புறம் இது நிறைய பிடிக்கும்.
உங்கள்
சாப்பிட்டியாமா சாப்பிட்டியாமா சாப்பிட்டியாமா?
கார்த்திக் கரெக்டா கேட்டீங்க. அவங்க அப்படிதான் கேட்கணும்.
என்னது
அவன் ஒரு ஃபேக் ஐடி. ஹாய் அக்கா, ஹாய் வாசுதேவன், ஹலோ.
சாப்பிட்டியா சாப்பிட்டியா சாப்பிட்டியா?
வந்துருங்க சௌத்ரி. ஓகே வாங்கப்பா கார்த்தி, உங்கள் சுமி சதீஷ் லைவுக்கு வாங்க.
உனக்கு அப்படிதான் இருக்கும். ராம் நீ யாரு?
ஓகேவா?